நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம மனிதன் பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு அருமையான ஒரு விடை கிடச்சிருக்கு. கட்டுப்படுத்த முடியும், இது சாத்தியம்தான். அது எப்படின்னு சொன்னால், ஒரு ரிஷி, ஜம்பு மகரிஷி அப்படின்னு ஒரு ரிஷி ஒரு பெரிய யாகத்தை ராமேஸ்வரத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது அந்த இடத்துல அந்த யாகத்தை பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு பெண்மணி வர்றாங்க. அவங்க யாரும் இல்லை, நம்ம ராமருடைய மனைவி, நமதுடைய தாயார் சீதா பிராட்டி. அந்த அம்மா வந்து அந்த யாகத்தை பார்க்கறதுக்காண்டி வர்றாங்க. அந்த ஒரு பாறை மேலே உட்காந்து ஜம்பு மகரிஷி அந்த யாகத்தை பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த நெருப்பு இதெல்லாம் தெரியுது. அந்த யாகத்தோட அவங்க தமிழில் சொல்கிற அந்த மந்திரங்கள் இதெல்லாம் கேட்கறதுக்காக வேண்டி அவங்க முற்படும் போது அங்கே வந்து அலையோட சத்தமும் அந்த பனை ஓலையோட சத்தமும் பயங்கரமாக இருந்துச்சு. அப்போ அதை சரியாக காதில் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீதா பிராட்டி இந்த இடத்துல அலையும் வேகமாக அடிக்கக்கூடாது, அலை இருக்கக்கூடாது, பனை ஓலைகளின் சத்தமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் விடுறாங்க அந்த பெண்மணி, நமது தாயார் சீதா பிராட்டி. அதை உடனே அந்த இடத்துல அலையும் நின்றுச்சு, பனை ஓசையும் நின்றுச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் ராமேஸ்வரத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது மனிதனால் கட்டுப்படுத்த முடியும் என்பது சாத்தியம். இறைவனின் அருளால், இறைவனின் ஆசையுடன், பிரபஞ்சத்தின் சட்டப்படி காஸ்மிக் லா என்ற ஒன்றை உபயோகப்படுத்தி செய்தால் இது செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.